கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. இந்த வேளையில உலகத்துல எவ்வளோ பொருட்கள், எவ்வளோ காரியங்கள் தான் விலையேறப்பெற்றது. கொஞ்சம் சீப்பாக இருக்கும், சிலது காஸ்ட்லியாக இருக்கும். விலையேறப்பெற்றது பொண்ணோ வெள்ளியோ எது இப்போ ரொம்ப ரொம்ப விலையேறப்பெற்றது நம்ம யோசிக்கிறோம். ஆனால் இந்த விலையேற பெற்ற காரியங்கள் வேதத்தில் என்னன்னு பார்க்கறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இது. நல்லா கவனிங்க. முதல்ல 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். பாருங்க, விசுவாசம் விலையேறப்பட்டதான், பொண்ணை காட்டிலும் விலையேறப்பட்டதான். பொண்ணை தான் என்ன பண்ணுறாங்க ஜனங்க, ரொம்ப விலையேறப்பட்டது, ரொம்ப காஸ்ட்லி, பொண்ணை தான் திருடுவான், பொண்ணு தான் விலை ஜாஸ்தி ஏறினே இருக்குது, பொண்ணு தான் ரொம்ப ஜனங்க மதிப்பு கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே வசனம் சொல்லுது, பொண்ணு வந்து அழிந்து போகிற பொண்ணு, அழிந்து போகிற பொண்ணு, அதனால ஒன்றும் பண்ண முடியாது. அழிந்து போகிற பொண்ணு அது எதனால் சோதிக்கப்படுது? அக்கினியில் சுத்தமான பொண்ணா இல்லையான்றதுக்கு நெருப்பில் போட்டு சோதிக்கிறான். அதே மாதிரி அதை பார்க்கிலும் பொண்ணை பார்க்கிலும் விலையேறப்பட்டதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். இப்போ நம்ம விசுவாச கர்த்தர் என்ன செய்கிறாராம்? சோதிக்கிறார். விசுவாச கர்த்தரே சோதிக்கிறார். எப்படி சோதிக்கிறார்னா, ஏதோ ஒரு கஷ்டம், துன்பம், பிரச்சனை வருது. அப்படி துன்பம், கஷ்டம், பிரச்சனை வரும்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், கர்த்தரை விட்டு தூரம் போயிடுறோமா, கர்த்தரை நம்புகிறோமான்னு பார்க்கறதுக்காக வேண்டி கர்த்தர் இந்த பொண்ணை நெருப்பில் போட்டு என்ன நல்ல பொண்ணா இல்லான்னு பார்க்குற மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா நெருப்பில் போட்டு தான் சோதிப்பாங்க. ஆனால் அதை காட்டிலும் விலையேறப்பட்டதாக இருக்கிற இந்த விசுவாசம் அதே மாதிரி என்ன பண்ணுறாராம், சோதனைகளால் என்ன பண்ணுறாரு தாக்குறார். இந்த சோதனைகளால் வர்றதுனால இது நல்ல நம்ம விசுவாசம் சரியான விசுவாசமா இல்லையான்னு பார்க்குறாரு. எப்படின்னா, சோதனை வந்துதான் கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்கிறோமா, கர்த்தரை விட்டு தூரம் போயிடுறோமா சொல்லிட்டு சோதனையை கொண்டு நம்ம விசுவாசத்தை சோதிக்கிறாங்க. பாருங்க, சோதனை வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த கடுமையான சோதனை மத்தியில என்ன பண்ணோம்? உலகத்தை நோக்கி பார்த்து உலகத்துல போயிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் என்ன சொன்னா, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே இல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் சோதனையோட கூட தப்பித்து கொள்ளும்படியான போக்கே உண்டாக்குவாரு. ஏன்னா அவர் உண்மை உள்ளவர். ஆனால் என்ன அர்த்தம்? நம்ம கஷ்டம் சோதனை வரும்போது எப்படி நம்ம ஜெயிக்கணும்னு சொன்னா, கர்த்தர் தான் அனுமதிக்கிறாரு. அவருக்கு தெரியாத நமக்கு ஒன்றும் வராது. அவர் உண்மை உள்ளவர். அவர் என்ன செய்யணும்னா, சோதனை வந்தா அந்த சோதனை தப்பித்துக் கொள்ளக்கூடிய போக்கு அவரே உண்டாக்குவாரு. அதனால எந்த விதத்துல கவலைப்படுதோ, சோதனை வந்துச்சே, கஷ்டம் வந்துச்சே, அதனால கர்த்தர் விட்டு தூரம் போய் நம்ம யோசிக்கவே கூடாது. இதான் கர்த்தர் வந்து எதிர்பார்க்கிறார். அப்போ இது விலையேறப்பட்ட விசுவாசம், விலையேறப்பட்டது. அடுத்தபடியா பார்க்கும்போது அதுல கூட இன்னொரு விஷயம் கூட நம்ம பார்க்கணும். என்னன்னா, சங்கீதம் 66:12 மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். இதெல்லாம் நம்மளை ஆறுதல் படுத்துகிற வசனம். பாருங்க, மனுஷரே தலை மேலே ஏறி போறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஜனங்க அப்படி பேசுவாங்க, நம்மளை தலை மேலே ஏறி போற மாதிரி பேசுவாங்க. நான் ஒண்ணுமே நம்ம செய்திருக்க மாட்டோம், ஆனால் அந்த மாதிரி பேசுவாங்க. அப்படி ஏறி போகிற மாதிரி நம்மளை ஒன்றும் இல்லாத பண்ணிடுவாங்க. ஆனாலும் தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். தீன்றது ஒரு கஷ்டம் சோதனை, தண்ணீர்ன்றது ஒரு கஷ்டம் சோதனை. இதெல்லாம் கடந்து வந்து என்ன செய்யறாருன்னா, செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர். அப்போ இதை வச்சுதான் நம்ம என்ன பண்ண, என்ன சோதனை வந்தாலும் ஜெயிக்கணும். இன்னைக்கு சோதனையா, கஷ்டத்தில் இருக்கிறீங்களா, பிரச்சனையில் இருக்கிறீங்களா, கர்த்தர் உண்மை உள்ளவரை நம்பினீங்கன்னா என்ன செய்வார்னா, அந்த சோதனையிலிருந்து தப்பிக்கொள்ள போக்கு மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான காரியம், செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டுருவார். கஷ்டத்திலே விட மாட்டாரு, ஒரு செழிப்பான இடத்துல கர்த்தர் கொண்டு வந்து விடுவார். அடுத்தபடியாக விலையேற பெற்ற ரத்தம். அது ரத்தம் விலையேறப்பட்டதுதான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ரொம்ப விலையேறப்பட்டது. ஏன் விஷயம்னாக்கா, இயேசுனுடைய ரத்தம் இல்லாம ரட்சிப்பே கிடையாது உலகத்துல. அதனால வேற எந்த ரத்தம், எத்தனையோ ரத்தங்கள், ஆடு மாடு மனுஷ ரத்தம்லாம் அதெல்லாம் இல்லை, இயேசுவின் ரத்தம் விலையேறப்பட்டது. என்னன்னா, இந்த ரத்தம் சிந்தினாதான் பாவ மன்னிப்பு. அதனால இயேசு நம்ம தன் ரத்தத்தை சிந்தி நமக்கு பாவ மன்னிப்பு கொடுத்தாரு. மத்தேயு 10:28 ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆத்துமாவையும் சரீரத்தை நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். அதாவது ஏன் இந்த ரத்தம் வந்து ரொம்ப விலையேறப்பட்டதுன்னா, நம்மளுக்கு ஒரு மீட்கும் பொருளாக கர்த்தர் வச்சுக்கிறார்.
பாவத்துல சோதனையில பயங்கரமான காரியங்களை மனுஷர் சிக்கி நிற்கிறாங்க, அடிமை ஆயிட்டுக்கிறாங்க, விற்கப்பட்டு போயிருக்கிறாங்க, அடிமைப்பட்டு போயிருக்கிறாங்க. இவங்களெல்லாம் மீட்கிறதுக்காக தான் இயேசு ரத்தம் சிந்தினார். இது வந்து இந்த ரத்தம் சிந்ததுனால இது மீட்கும் பொருள், மீட்கும் பொருளா ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தார். இது என்ன விலையேறப்பட்டது ரத்தம்னு சொன்னா, நீங்க எந்த பாவத்துல கட்டப்பட்டிருந்தாலும் சரி, எந்த பயங்கரமான அடிமைத்தனத்துல இருந்தாலும் சரி, இயேசுவின் ரத்தத்தை நம்பும்போது, இயேசுவே ரத்தத்தினால கழுவுங்க, என்னை மன்னிங்க, ரத்தத்தினால கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொன்னா, அந்த விலையேறப்பட்ட ரத்தம் சிந்தினா ஜீவன் கொடுத்தார் இல்லையா, அதை வச்சு மீட்கப்படும். பாருங்க, ஏதோ ஒரு பொருள் இருக்குது, பொருள் பணம் இல்லைன்னா இப்போ ஜனங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஏற்பட பணக்காரர்கள் அந்த வேலை செய்கிறாங்க. உடனே அந்த பொருள் என்ன பண்றாங்க, அடமானம் போட்டுறாங்க, அடகு வச்சிடறாங்க. அடகு வைக்கணும்னா அடுத்தது என்ன பண்ணோம், அதுக்கேற்ற பணம் அசல் வட்டியெல்லாம் கொடுத்து மீட்கணும். நம்ம பாவத்துல கட்டப்பட்டிருக்கிறதுனால, அடிமைப்பட்டிருக்கிறதுனால இதுலேருந்து மீட்பதற்காக இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார். அந்த ரத்தத்துல தான் நம்ம மீட்கப்படுகிறோம். இது ரொம்ப விலையேறப்பட்ட இயேசுவின் ரத்தம். இயேசுவின் ரத்தம் மட்டமா நினைக்காதீங்க. எந்த பாவத்தில் இருந்தாலும், எந்த கஷ்டத்துல, எந்த பிரச்சனையில, எந்த அடிமைத்தனத்தில் இருந்தாலும் சரி, சிலர் குடியை விட்டு இருக்கவே முடியல, என்ன பண்ணாலும் குடிச்சுன்னு தான் இருக்கணும். பெண்களும் ஆண்களும் இந்த நாட்டில் குடிக்கிறாங்க. இந்த மாதிரி குடியில் என்ன பண்ணாலும் அதில் வரவே முடியாது. ஆனால் இயேசு கிட்ட கேளுங்க, ரத்தத்தினால எனக்கு கழுவுங்க, எனக்காக இந்த ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி கேளுங்க. அதுக்கப்புறம் என்னதான் முயற்சி எடுத்தாலும் அந்த வாசனை கிட்ட வந்தாலும் உங்களுக்கு பிடிக்காது. அப்படி கர்த்தர் உங்களை மாற்றுவார். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக விலையேறப்பட்ட ஜீவனுடைய கல், ஜீவனுள்ள கல், விலையேறப்பட்ட ஜீவனுள்ள கல். 1 பேதுரு 2:4-5. மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாக இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். இப்போ இயேசு பற்றி சொல்லும்போது மனுஷரால புறக்கணிக்கப்பட்டார். ஆனா கர்த்தர் அவரை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டது விலையேறப்பட்டதுமாக ஜீவனுடைய கல்லாக அவரை மாற்றார். நீங்க கூட ஒருவேளை வீட்டில் கணவராலேயோ மனைவியாலேயோ பிள்ளைங்களாலோ உறவினராலோ இல்லை வேலை செய்யற ஸ்தலத்துல எந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம்.
இந்த புறக்கணிக்கிறது ரொம்ப வேதனையான ஒரு காரியம். அப்படி புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும், மனுஷரால் தள்ளப்பட்டிருந்தாலும், கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டு ஜீவனுள்ள கல்லாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். அதனால அவரிடத்துல வந்தீங்கன்னா கண்டிப்பாக கர்த்தர் என்ன பண்ணுவார், உங்களை ஜீவனுள்ள கல்லாக மாற்றுவார். நீ என்ன மாதிரி உதவாத கல்லா மாதிரி இருந்தாலும் சரி, அவர்கிட்ட வரும்போது உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களை ஜீவனுடைய கல்லாய் கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் நாம் சொல்கிறோம். அடுத்தபடி விலையேற பெற்ற மூலைக்கல். அந்தபடி இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனிலே வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேறப்பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுவதற்கு ஏதுவான கல்லும் விழுவதற்கு ஏதுவான கன்மலையும் ஆயிற்று. சுருக்கமாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நாங்கள் விலையேறப்பட்டது கர்த்தருடைய கல், அதாவது இயேசு, அது தெரிந்து கொள்ளப்பட்டது, விலையேறப்பட்டது. இந்த கல்லை எங்கே வைக்கிறாரு? சீயோனில வைக்கிறேன். அதன் மேலே நீ விசுவாசமாக இருந்தா நீ வெட்கப்பட மாட்ட. எவ்வளோ நல்ல நியூஸ் பாருங்க. ஐயோ நான் வெட்கப்பட்டுருவேனா, தள்ளப்பட்டுருவேனா, இப்போ கூட வெட்கப்பட்டு தான் இருக்கிறேன், அவங்க வெட்கப்படுத்துறாங்க, அப்படி பேசுறாங்க, இப்படி பேசுறாங்கன்னு யோசிக்காத. நீ தள்ளப்பட்டிருந்தாலும் கர்த்தர் உன்னை, நீ அவர் மேலே விசுவாசமாக இருந்தா அதன் மேலே விசுவாசம் வெட்கப்படவே மாட்டேன்னு வசனம் சொல்லுது. வெட்கப்படவே விட மாட்டேன். ஆனால் நீ என்ன பண்ணோம், உலகமே உன்னை தள்ளிட்டாலும் சரி, உலக மக்கள்லாம் உன்னை என்ன பண்ணுங்க, ஒன்றும் இல்லை, எதுக்கும் உதவ மாட்டேன்னு தள்ளினாலும் அவர் மேலே, அவர் யாருன்னா உன் விசுவாசிக்க விலையேற பெற்றதாக இருக்க மூளைக்கல் அவர். அவர் மேலே நீ விசுவாசம் வைப்பாயானா கண்டிப்பாக நீ எந்த காலத்திலும் வெட்கப்பட மாட்ட. எந்த காலத்தில் வெட்கப்பட்டுக்கிற, எந்த காலத்தில் வெட்கப்பட உன்னை விடவே மாட்டேன். ஆனால் கீழ்ப்படியாத கர்த்தரை விசுவாசிக்காத இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு இடருக்கு கேளாத ஏதுவான கல்லாக மாட்டேன். ஆனால் நீ வெட்கப்படாமல் இருக்கணும்னா கர்த்தர் மேலே விசுவாசம் இருக்கணும். கர்த்தர் உன்னை விலையேற பெற்ற கல்லாக உன்னையும் மாற்றுவார். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக விலையேற பெற்ற அலங்காரம். விலையேற பெற்ற அலங்காரம். அலங்காரத்தில் இது விலையேறப்பட்ட அலங்காரம்னா நம்ம யோசிப்போம், நிறைய நகை போட்டுக்கின்னு, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு, நல்லா மேக்கப் பண்ணிக்கின்னு, அப்படிலாம் பண்ணால் அது விலையேறப்பட்ட அலங்காரம் நினைக்காதீங்க. வேத வசனத்தை கொண்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது. நீ யோசிக்கலாம், நல்லா எங்கள் கணவரை நான் என்ன பண்ணோம், அவர் வந்து நல்லா எனக்கு ஏற்ற மாதிரி நேசிக்கிற மாதிரி அவரை மாற்றணும். அவர் என்ன சொன்னாலும் குடிச்சிட்டு தான் வராரு, அவர் ஒன்றுமே பண்ண முடியல சொல்லிட்டு அப்படி வா அப்படி செய் அப்படி நமக்கு என்ன போதகம் பண்ணாலும் ஒரு காலம் அவங்கள மாற்றவே முடியாது. நம்முடைய நடத்தையினால, நம்ம சாட்சியின் வாழ்க்கையினால, அந்த அமைதியுள்ள குணத்தினால நம்ம கணவர் எப்பேற்பட்டவாக இருந்தால் அவரை மாற்ற முடியும். நான் எத்தனையோ சாட்சி கேட்டுருக்கேன். அது என்ன விஷயம்னா, ரொம்ப ரொம்ப துன்மார்க்கமாக இருக்கிற கணவர் கூட மனைவியுடைய பேச்சினால, வார்த்தையினால, நடத்தையினால, அமைதியில் உள்ள குணத்தினால மாற்றப்படுறார். ஒரு பாஸ்டர், அவர் பேர் வந்து தாமஸ். அவங்க இல்லை, அவங்க தாமஸ், அவங்க மனைவி, அவங்க காட்டாத்துறாங்க. ரெண்டு பேரும் பிஎட் டீச்சர்ஸ். ரெண்டு பேரும் நல்லா படிச்சதுனால அவங்கள திருமணம் என்ன பண்ணாங்க, திருமணத்துக்கு ஒத்துக்கின்னு சரி தாமஸ் நல்லா போகிறவர், பெரிய தாமஸ் மாதிரி இருப்பார்னு நினச்சின்னு அவங்க நினச்சின்னா கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறது முதல் நாள் ராத்திரி ஜெபம் பண்ணலாம் வாங்கன்னு அந்த சகோதரி கூப்பிட்டா, அதெல்லாம் என்கிட்ட பேசாது, நீ பண்ணுறதுனா ஜெபம் பண்ணிக்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாராம். எப்படி இருக்கு அந்த அம்மாவுக்கு, ஐயோ இவர் கிறிஸ்தவர் நினச்சிட்டு தான் நம்ம கல்யாணம் பண்ணா இந்த மாதிரி இப்பயே இப்படி பேச நான் நாளைக்கு என்ன பண்ணுவார்னு யோசிக்கல. ஆனால் ஒன்று செய்தாங்க அவங்க. அதை கேட்டுதான் ஒரு வார்த்தையும் பேசலை. அவருக்கு முன்னால் அமைதலாக நல்லா ஹார்மோனியம் வாசிப்பாங்க. ஹார்மோனியம் வாசித்து அழகாக பாட்டு பாடி கர்த்தரை துதித்து பைபிள் படித்து ஜெபம் பண்ணி அவருக்கு வேண்டிய எல்லா கடமைகளும் செய்துட்டு அவர் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இவரும் ஸ்கூலுக்கு வேலைக்கு போவாங்க. அவ்வளோ அவருடைய தாழ்மையான பொறுமையான சாந்தமான அந்த குணத்தை பார்த்து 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 அவர் முழுதுமாக மாறிட்டார். அவர் இயேசு பிள்ளையா மாறிட்டார். மாறினது மட்டும் இல்லை, அவர் இயேசு ஊழியச்சியை ஒப்பு கொடுத்துட்டார். அவர் ஒப்பு கொடுத்துல இந்த அம்மா முதலே விசுவாசம், ரெண்டு பேரும் ஒப்பு கொடுத்து ஊழியத்துக்கு வந்து ஒரு பெரிய ஊழியக்காரன் மாறிட்டாங்க. எவ்வளோ கிளை சபைங்க அவங்களுக்கு. வயசாகிட்டு அவங்க இறந்துட்டாங்க, அவங்க பிள்ளைங்க ஊழியம் செய்கிறாங்க. அவர் எங்கள் சபைக்கு வந்தார், எனக்கு நல்லா ஞாபகம். கொத்து சாவி எடுத்து காட்டி, இந்த கொத்து சாவி எத்தனை சபைகளுடைய சாவிங்க, இவ்வளோத்துக்கு நாங்கள் பெரிய ஆள் ஆகிறதுக்கு என் மனைவி தான் காரணம், என் மனைவியுடைய சாட்சி தான் என்னை மாற்றுன்னு சொன்னார். அதனால் கணவர் ஒரு வேளை துன்மார்க்கமாக இருக்கலாம், குடிக்காராக இருக்கலாம், ரொம்ப தொல்லை கொடுக்குற ஆளாக இருக்க, கவலையே படாது. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அழகாக மேக்கப் பண்ணலாம், அலங்காரம் பண்ணிங்கன்னா அப்படியே மாறிவிடான்னு யோசிக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த அழகாக அமைதியுள்ள வந்து இந்த விலையேற பெற்ற அந்த அலங்காரம் தேவனுடைய பார்வை அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதியுள்ள ஆவியாகி இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கடவுது.
இதுவே தேவனுடைய பார்வை விலையேறப்பட்டது. அதனால நீங்க யோசிச்சுங்க, வீட்டில் எப்படி இருந்தாலும். ஒரு இன்னொரு சாட்சி, இன்னொரு காரியம் கேட்டேன். கல்யாணம் ஆகி கரெக்டாக 3 நிமிஷம் தான். 3 நிமிஷம் வந்து ஒரு படி எடுத்து கீழே வைக்கிறான் பொண்ணும் புள்ளியும். சறுக்கி ஊழ போயிட்டான் அந்த அம்மா. சறுக்கி ஊழ போயிட்டான் அந்த அம்மா. உடனே அவர் என்ன சொன்னாலும், ஒரு ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார், லூஸை என்ன அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டார், அவ்வளோதான். சொன்ன உடனே அந்த அம்மா உடனே பட்டு போய் வக்கீல்கிட்ட போய் என்ன அந்த கணவரோட நான் வாழ மாட்டேன் சொல்லிட்டு டைவர்ஸ் எழுதி கொடுத்துருச்சான். இப்போ நடந்த சம்பவம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்படி எப்படி இருந்தாலும் உன்னுடைய அமைதலுள்ள குணத்தினால அதுதான் அலங்காரம். அதனால எப்பேற்ற கணவர் மோசமான கணவரை மாற்ற அவரால் முடியும். இது கர்த்தர் நம்ம எதிர்பார்க்கிறார். அடுத்தது விலையேற பெற்ற பரிமள தைலம். வேதத்தில் ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, விலையேற பெற்ற தைலத்தை, நலதம் என்ற தைலத்தை கொண்டாந்து இயேசுனுடைய சிரசுல ஊற்றிட்டாங்க. பாருங்க, மத்தேயு 26:7. ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமளம் தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினார். விலையேற பெற்றதான். இது விலையேற பெற்றதுன்னு எப்படி சொல்லலாம்னா, வசனம் எப்படி சொல்லுதுன்னா, அவர் வந்து ஒரு தினார்னா ஒரு நாள் கூலி, ஒரு நாள் கூலி தினார். இந்த தைலம் எவ்வளோ விலையானா 300 தினார். 300 தினார். இந்த 300 தினார்னா 300 நாள் கூலியை அவ்வளோ விலையேற பெற்றதான். அதை கொண்டு வந்து உடைச்சி அப்படியே அவர் சிரசு மேலே ஊற்றிட்டார். இங்கே இருந்தவங்க முக்கியமாக யூதாஸ் காரிஸ் காட்டி கொடுத்தவங்கன்னு சொன்னா, ஐயோ ஐயோ இதை விற்று ஏழைங்களுக்கு கொடுத்துருக்கலாமே, இவ்வளோ தைலத்தை வேஸ்ட் ஆக்கிட்டாளேங்க. இது வேஸ்ட் இல்லை, அவருடைய பார்வையில் அது ரொம்ப வெளியேறப்பட்டது. அது ஊற்றுனா கொண்டாந்துனா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய அன்பை காட்டுவதற்காக என்ன பண்ண, அவளுக்குள்ள விலையேறப்பட்டது அவளுடைய பார்த்து இது ஒண்ணுமே இல்லை எனக்கு அவ பயங்கரமா பாவியா இருந்தது கர்த்தர் ரட்சித்தாரு. அதனால என்ன பண்ணா, அந்த விலையேறப்பட்ட தைலத்தை கொண்டு வந்து அப்படியே ஊற்றிட்டான். இப்போ கிறிஸ்துவை நேசித்ததுனால என்ன பண்ணா, அந்த தைலத்தை ஊற்றினாரு. அதனால அவர் சொல்றாரு, இதெல்லாம் நீ பண்ணாதீங்க, தப்பா நினைக்காதீங்க, ஏழைங்க தரித்திரம் எப்பவுமே உங்க கூட இருப்பாங்க, நான் எப்போ உங்க கூட இருக்க மாட்டேன். ஆனா அந்த மரணத்துக்கு ஏதுவாக தான் இந்த தைலத்தை கொண்டாந்து ஊட்டினான். அப்படியே தைலம் ஊற்றுந்தானா அந்த ரூம் முழுசும் அவ்வளோ வாசனை ஆயிடுச்சு. ஓ, கர்த்தருக்காக நீ என்ன செய்றீங்க? உனக்கு விலையேற பெற்றதா இருக்கிறது எது வந்தாலும் சரி, அவர் அன்புக்கு இதெல்லாம் ஈடே இல்லை. உலக பொருள் எது வந்தாலும் ஈடு இல்லை. அவருக்காக நீ கொடுக்கும்போது கர்த்தர் கண்டிப்பா அந்த ஸ்திரீயை பற்றி எங்கெங்க சொல்லப்படுதோ, இப்போ கூட சொல்லினே இருக்கிறாங்க அம்மா பொழுது பொழுது, அதை கர்த்தர் மெச்சிக்கொண்டார். அதனால நமக்குள்ளது மேன்மையாக காணப்படுறது எதுவாக இருந்தாலும் அவருக்கு, அவர் அன்புக்கு இது ஈடே இல்லை. இது கொண்டாந்து அப்படியே அர்ப்பணிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அப்போ கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த மாதிரி நீ செய்யுங்கன்னு கர்த்தர் நம்மத்துல எதிர்பார்க்கிறார். அது மட்டும் இல்லை, விலையேற பெற்றது எது நான் பார்க்கும்போது ஒரு வசனம் மட்டும் படிச்சு முடிச்சிடறேன். ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களிலாவது விலையேறப்பெற்ற வஸ்திரால் தங்களை அலங்கரிக்காமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளது என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடி நற்கிரியைகளாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். நற்கிரியைகளால் நம்ம அலங்கரித்து ஆண்டவருக்கு சாட்சியாக ஜீவிப்போம். உங்கள் குடும்பம் ஆசீர்வதிப்போம். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசித்தான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறையா. விலையேற பெற்றது எது என்று எங்களோட நீங்கள் பேசுனீங்கப்பா. அந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் விலை பற்றி நாங்கள் நினைக்கிறோம்ப்பா. ஆனால் விலையேற பெற்ற உம்முடைய ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்டதுக்காக நான் நன்றி துதிக்கிறேன் ஐயா. அந்த ரத்தம் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லை. இது கேட்கிறவங்க யாராக இருந்தாலும் ஆண்டவரே ரத்தம், ஆண்டவரே சிந்த ரத்தத்தினால் எங்களை கழுவுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க, என்னுடைய பிள்ளையாய் மாற்றுங்க சொல்லி யார் யார் கேட்குறாங்க அவங்க குறைகளை குற்றங்களை ரத்தத்தினால கழுவி மன்னிப்பு பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. குடும்பங்களோட சமாதானம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்க எல்லா சகோதரர்களுக்காக கூட ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவர் வெளியேற பெற்ற ஆண்டவரே எந்த வெளியரங்கமான அலங்காரத்தினால கணவரை மாற்றணும்னு நினைக்காதபடி ஆண்டவரே சோத்திர அமைதியுள்ள ஆவியினால ஆண்டவரே சோத்திரிக்கிற ஐயா. அமைதியுள்ள ஆவியினால ஆண்டவரே அந்த அலங்காரத்தினால ஆண்டவரே கர்த்தாவே கணவனை மாற்ற முடியும் என்று ஆண்டவரே உணர்ந்து கொள்ள நீ உதவி செய்யுங்கப்பா. இது உம்முடைய பார்வையில் விலையேற பெற்ற ஆண்டவரே அலங்கரிப்பா இருப்பதற்காக நன்றி துதிக்கிற ஐயா. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன தேவை இருந்தாலும் எல்லாவற்றையும் இந்த விடுதலை கொடுத்து நான் மகிமைப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. என் ஒருவராவது வெட்கப்பட்டு போகாதபடி நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாம் மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென். God bless you.